Welcome to my channel online astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. ONLINE ASTRO KARUR TV, வாழ்வின் வழிகாட்டி.
குழுவின் சார்பாக சென்னை பூங்கோதை அம்மா புதனின் புத்திசாலித்தனம் தலைப்புல அம்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. ஹலோ, அம்மா ஒரு தடவை காசியில இருந்தாங்க. ஒரு பட்டிமன்றத்துக்காக அம்மா கிட்ட பேசணும். எனக்கு ரொம்ப நாளா ஒரு ருத்ராட்சம் வாங்கணும்னு ஒரு எண்ணம் இருந்தது. அது காசிலேருந்து வந்தா சந்தோஷம் சந்தோஷம்னு சொல்லிட்டு இருந்தேன். அம்மா அங்கதான் இருந்தாங்க. எனக்கு ஒரு ருத்ராட்சம் வாங்கிட்டு வாங்க மாட்டாங்க. காசிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். அது நேற்று ஒரு சின்ன காரணமா அந்த செயின்ல ஒரு பின்னு நேற்று சாமிகிட்ட கழட்டி வச்சோம். வரப்ப அப்படியே மறந்துட்டு வந்துட்டேன். ஆனா எனக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியம், காசிலேருந்து அம்மா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அவங்க கொடுத்த ஒரு மாசத்துக்குள்ளேயே ஈஸ்வரன் காசிக்கே கூப்பிட்டு போயிட்டு வந்துட்டார். அந்த ஒரு அருமையான விஷயம் அம்மானால நடந்தது. அம்மா தன் புதனின் புத்திசாலித்தனத்தை பத்தி பேச வருகிறார்கள்.
திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அருமையான நாள் சொல்லலாம். ஜோதிட நண்பர்கள் குழுவோட முதல் சந்திப்பு. இது வந்து அதுவும் இந்த மதுரை மாநகரில் நம்ம மீனாட்சி அம்மா இருக்கிற சொக்கநாதர் இருக்கிற இடத்துல நடக்கிறது முதல் கருத்தரங்கம். இது ஐயா சொல்லிட்டு போன மாதிரி இன்னும் நல்லா பெரிய லெவல்ல நடந்துட்டு போனோம். இந்த மதுரை அப்படின்னாவே நம்ம மதுரை மீனாட்சி அம்மா தான் சொல்லுவோம். மீனாட்சி அம்மா அப்படின்னா அடுத்தது நமக்கு நினைவுக்கு வர்றது என்ன அப்படின்னா பச்சை புடவைக்காரி இல்லையா, பச்சை பட்டுக்காரி இப்படியும் சொல்லுவோம். அப்புறம் பச்சை வண்ண கிளி, பச்சை வண்ண கிளி. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த இடத்துல அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதனோட ஆதிக்கம் நிறைந்த இடமும் சொல்லலாம். நம்ம இங்க சொக்கநாதர் வந்து புதனோட தன்மையில இருக்காருன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மதுரை மண்ணில புதனை பத்தி பேசுறதுக்கு நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். ஸோ இப்ப பாத்தீங்கன்னா நம்ம குரு பகவானை தான் எல்லா சாஸ்திர சம்பிரதாயத்துக்கும் குரு பகவானை தான் சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து புதனையும் சொல்றாங்க? இப்போ புதன் என்ன சொல்றாங்கன்னா, புதன் தான் படிப்புக்கு வித்யாகாரகன், அதுக்கப்புறம் வித்தைக்காரகன், ரெண்டு இருக்கு, வித்யாகாரகன் வித்தைக்காரகன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா அவரை இரட்டை தன்மை கொண்டவர். இது எல்லாமே ஒண்ணு ஒண்ணு ஒண்ணா அவருக்கு சொல்லும் போது ஏன் இந்த மாதிரியான அவருக்கு பெயர்கள்லாம் வந்திருக்கு அப்படின்னா, நம்ம வந்து எப்பவுமே ஒரு ஒரு நம்மளுடைய இது சொல்லும் போது அதுக்கு ஏதோ ஒரு மூல காரணம் இருக்கும். அப்போ அவங்களுடைய கதைகளையும் எல்லாம் அவங்களுடைய புராண கதையெல்லாம் எடுத்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஓ இதனாலதான் இந்த ஒரு ஒரு கிரகத்துக்கும் இதை சொல்றாங்க ரொம்ப ஈஸியா. ஏன்னா எடுத்த உடனே புதன் வந்து அலி கிரகம், இரட்டை தன்மை கொண்டவர், திருநங்கை குடைவர், இதெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அப்போ ஒரு சின்ன கதையை சொல்லிட்டு சொல்லும் போது திருப்பி கொண்டு வரேன். இப்போ புதன் யாரு அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். என்னன்னா சந்திரனுக்கும் குருவோட மனைவி தாராக்கும் பிறந்தவர். எப்படின்னா சந்திரன் வந்து ராஜசூய யாகம் நடத்துறாரு. ஸோ இந்த யாகத்துக்கு ரிஷிகள், முனிவர்கள், தேவர்கள் எல்லாருமே கூப்பிடுறாரு. அப்போ கூப்பிடும் போது தன்னுடைய குருவையும் கூப்பிடுறாரு. ஆக்சுவலா குரு யாரு அப்படின்னா சந்திரனுக்கு அவங்க பங்காளி தான், சித்தப்பாவுடைய மகன் தான். ஆனா வயதுல மூத்தவர் குரு. ஸோ இப்படி இருக்கும்போது ஆனா அந்த சூழ்நிலையில குரு பகவானால, ஏன்னா குரு வந்து, ஆனா குரு சொல்லிதான் இவர் அந்த யாகத்தையே நடத்துறாரு. அது ஒரு பெரிய கதை. ஸோ அப்போ அந்த யாகத்துக்கு குரு பகவானால வர முடியாததுனால தன்னுடைய மனைவியை அனுப்பி வைக்கிறாரு. உறவு முறையிலயும் இருக்கலாம், நம்மளுடைய சிஷ்யன்ற முறையிலையும் அனுப்பி வைக்கிறாரு. ஸோ இங்க வந்த பிறகு இந்த விழாலாம் முடிஞ்ச பிறகு ஆனா எல்லாருமே போயிடுறாங்க, தாரா மட்டும் போக மாட்டுறாங்க. ஏன் அப்படின்னா சந்திரனோட அழகுல தாரா மயங்கி இங்க சந்திரனும் குரு துரோகம் பண்ணிடுறாரு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு குழந்தை பிறக்குது. ஸோ இப்போ குரு பகவான் வந்து எவ்வளோ கூப்பிடுறாரு தன்னுடைய மனைவியை, ஆனா தாரா போக மாட்டேன்றாங்க. பெரிய பிரச்சனைகள், சண்டைகள் எல்லாமே நடக்குது போல. இப்ப இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஏற்கனவே சந்திரனுக்கு 27 மனைவிகள் இருக்காங்க. அந்த 27 மனைவிகளை கொடுத்தவர் யாருன்னா தட்சன். அவரு கல்யாணம் பண்ணும் போதே சொல்லியிருப்பாரு, என்னுடைய மனைவிமார்களை நீ ஒரே மாதிரி நடத்தணும்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அங்கேயும் அவர் தப்பு பண்ணிட்டாரு. அப்போ அந்த கோபத்துல தட்சன் வந்து சாப்பிட்டுறாரு, நீ வந்து அழிஞ்சு போனிடுறாரு. ஸோ இவ்வளோ பிரச்சனை இல்லை. சந்திரன் அப்போ ஒரு ஒரு கலையா அழிஞ்சு போகும்போது தான் சந்திரனுக்கே புத்தி வருது, நாம பண்ணது தப்பு அப்படின்னும் போது அப்போ இதுக்கு என்ன பண்றது? எப்பவுமே எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு இதுக்குமே தீர்வு யாருன்னா நம்மளுடைய மன்னிக்கும் மகேசன் தான். நீங்க என்ன அவரை நோக்கி தவம் பண்ணீங்கன்னா உடனே மன்னிச்சு அவரு வரம் கொடுத்துருவாரு. அதே மாதிரி சிவபெருமான் கிட்ட அவரு வரம் கேட்கிறாரு. ரொம்ப தவம் இருக்கிறார். தவம் இருக்கும்போது கேட்கிறாரு, என்னன்னும் போது நான் தப்பு பண்ணிட்டேன் உணர்ந்துட்டேன்னு சொல்லும் போது, அப்போ ஏற்கனவே தட்சன் கொடுத்த யாகத்தை என்னால மீற முடியாது, அதனால கடைசியா அந்த மூன்றாம் பிறை இருக்கும் பாத்தீங்களா, அந்த நேரம் பார்த்து எடுத்து தலையில வச்சுப்பாரு. ஸோ இன்னைக்கும் நிறைய பேர் மூன்றாம் பிறைய பார்க்க முடியாதவங்க அன்னைக்கு சிவபெருமானை பார்த்தீங்கன்னா மூன்றாம் பிறைய பார்க்கறதாவே நினைச்சு கண்டிப்பா பார்க்கலாம். ஸோ அப்போ சொல்லுவாரு, இந்த கலை வந்து இனிமே வளர்ந்து பூர்ணமா அடைஞ்சு நீ மறுபடியும் தட்சனுடைய இது பிரகாரம் தேய்வாயின்னு சொல்லிடுறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது தாரா வந்து போயிடுறாங்க. அப்ப இந்த குழந்தைய குரு பகவானால ஏத்துக்க முடியல. ஏன்னா இந்த குழந்தை என்னோட பொருள் இல்ல, நீ சந்திரன் கிட்டே கொடுத்துட்டு வந்துருன்னு சொல்லிடுறாரு. அப்போ அந்த அம்மா எடுத்துட்டு வந்து சந்திரன் கிட்ட கொடுத்துடுறாங்க. சந்திரன் வந்து அந்த குழந்தைக்கு புதன்னு பேர் வச்சு அந்த குழந்தைய யார் வளர்க்குறது? 27 மனைவிமார்களுக்கு கோபத்துல இருக்காங்க. ஆனா அதுல பாத்தீங்கன்னா ரோகிணியும் கிருத்திகையும் ஆதரவா இருக்காங்க, நாங்க வளர்க்குறோம்னு சொல்லுவாங்க. அதனாலதான் குரு சந்திரன் பாத்தீங்கன்னா கிருத்திகளை தான் உச்சமாவாரு. ஏன்னா அவருக்கு 27 மனைவிமார்கள்ல கிருத்திகைய ரோகிணியை ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க இப்படி வளர்க்கும் போது ஒரு குறிப்பிட்ட பருவம் அடைஞ்சிடறாரு. அப்போ பாத்தீங்கன்னா அவருக்கு தன்னுடைய பிறப்பின் ரகசியம் தெரியுது. தெரிஞ்ச உடனே வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்து இமயமலை சாரல்ல இலாவர்தம் என்ற காட்டுல என்ன பண்றாருன்னா அங்கேயே ஒரு குடில் அமைத்து அங்க அதாவது ஏக கலைகளையும் குருவின்றி தானே கத்துக்கிறார். என்னதான் இருந்தாலும் குருவோட வம்சமும் அவருக்கு இருக்குல்ல. அப்போ எல்லா கலைகளையும் அவரே கத்துனால்தான் ஏக கலைவன்னு அவருக்கு பேரு, அதாவது வித்யாக்காரன்னு அவருக்கு பேரு. குருவே இல்லாம எல்லாமே கத்துக்கிறார். இப்படி அவர் பிரம்மச்சாரியா இருந்த நேரத்துலதான் ஒரு மிகப்பெரிய சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னா, அந்த நேரத்துல ஒரு அழகிய பெண் வரா, குதிரையோட வரா. அவ வந்து அவ அந்த குடில் உள்ள நுழையும் போது புதனுக்கு ஒரு மாதிரி, என்னதான் இருந்தாலும் பிரம்மச்சாரியா இருந்தாலும் அதை பார்க்கும்போது அவருக்குள்ள ஒரு உள்ளுக்குள்ள ஒரு ஆசை வருது. அப்ப கேட்கிறாரு, நீ யாருன்னு கேட்கிறாரு. அப்ப உடனே அந்த வந்தாங்களா அவங்க இளன், அவங்க கேட்கிறாங்க, நான் வந்து இப்படி ஆனதுக்கு ஒரு காரணம் இருக்கு, நான் ஏன் இப்படி ஆனேன்ட்டு அது கேட்கிறாங்க. என்ன அப்படின்னா, நான் வந்து ஒரு நாட்டு இளவரசர், என்னன்னா இளன்ற ஒரு நாட்டு இளவரசன் அந்த வழியா அந்த இமயமலைச்சாரல் அந்த காட்டு வழியா வராரு. வரும்போது சரவண பொய்கை இருக்கு இல்லையா, அந்த பொய்கையில அவரு குளிக்க நீராட போறாரு. குதிரையை வெளியில கட்டிட்டு ஒரு இளவர் ராஜா உள்ள குளிச்சுட்டு மேல ஏறும்போது பார்த்தா ஒரு பெண்ணா மாறிடுறாரு. அந்த குதிரையும் பெண்ணா மாறிடுது. இங்க இரட்டை தன்மை இங்க வருது பாருங்க. ஒரு ஒரு கதையிலும் ஒரு சூட்சுமம் உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள இருக்கு நம்ம யோசிச்சோம்னா. அப்போ அவரு ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. நம்ம வந்து ராஜா தானே, நம்ம ஒரு ஆண் தானே, நம்ம எப்படி பெண்ணா மாறணும்னு சொல்லிட்டு அந்த காட்டு வழியா வந்து யாரையாவது கேட்கலான்னு சொல்லிட்டு வராரு. வரும்போதுதான் இந்த புதன் இருக்கிற குடியில பார்த்துட்டு உள்ள வந்து கேட்கிறாரு, நான் ஏன் நான் ஒரு ராஜா, நான் ஏன் வந்து ஆண் ஒரு பெண்ணா மாறுன்னு எனக்கு தெரியல, நான் சரவண பொய்களை இறங்கி குளிச்சுட்டு வந்து மேல ஏறும்போது இப்படி ஆயிட்டேன்னு சொல்லும்போது அப்பதான் புதன் சொல்றாரு, இது வந்து பராசக்தியோட சாபம். என்னன்னா, அதாவது சிவபெருமானும் பராசக்தியும் சரவண பொய்களை நீராடிட்டு இருக்கும் போது அங்க ரிஷிகள்லாம் வந்திருக்காங்க. ஸோ அவங்க நேரம் காலம் தெரியாம வந்ததுனால அவங்க வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனாலும் பராசக்தி கோபத்துல சாப்பிட்டாங்க. இந்த இடத்துல எந்த ஒரு ஆண் வந்தாலும் பெண்ணாக மாறணும்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. ஸோ இதனாலதான் நீ இப்படி மாறிட்ட அப்படின்னு சொல்லும்போது அவர் ரொம்ப ஃபீல் பண்றா. நான் வந்து ஒரு நாட்டு அரசர், நான் இப்படி மாறலாமா அப்படின்னும் போது நீ மறுபடியும் சிவபெருமானை நோக்கி தான் தவம் இருக்கணும். ஏன்னா எல்லாத்துக்குமே சிவபெருமான் கிட்ட நம்ம தவம் இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம கேட்கறது கிடைக்கும். ஸோ அது பிரகாரம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும்போதே புதன் வந்து அந்த இளவிய மனசார நேசிக்கிறாரு. ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அந்த இரட்டை தன்மை வந்தது இப்படிதான். அவங்க பார்த்தீங்கன்னா சிவபெருமான் கிட்ட நல்ல ஒரு தவம் இருந்து சிவபெருமான் என்ன வரம் கொடுக்குறாருன்னா, நீ ஒரு வருடம் ஆணாகவும் ஒரு வருடம் பெண்ணாகவும் இருக்கணும். அப்போ ஒரு வருடம் ஆணாக இருக்கும்போது இங்க நாட்டுல அரசாழ்வாரு, பெண்ணாக இருக்கும்போது புதன் கிட்ட இருப்பாரு. புதன் கிட்ட இருந்தும் புருவன்னு சொல்லிட்டு ஒரு குழந்தையும் பிறக்கும். அது ஒரு கதை போகும். ஸோ இப்படி இருக்கும்போது ஸோ புதன் தான் வந்து பார்த்து எல்லாத்துக்குமே, ஏன்னா யாரோட உதவியும் இல்லாத அவர் படிச்சதுனாலதான் இந்த ஒரு கதைக்கு வந்து ஒரு ஏக புத்திசாலியா இருப்பாரு. இங்க பாருங்க, எல்லா இடத்துலயுமே புதனும் குருவுமே ஒன்னாவே இருப்பாங்க. ஏன்னா இப்ப நம்ம திக்பலன் எடுக்கும் போது கூட புதனுக்கும் குருவுக்கும் தான் தருவாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளுடைய ராசி கட்டத்துல எல்லாமே ஒரு 4 கார்னர், அதுதான் மூளை. ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா புதனுக்கும் குருவுக்கும் தான் சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குமாரசாமியம் என்ன சொல்லுது அப்படின்னா, புதன் தான் வந்து சகல சாஸ்திரங்களையும் அறிந்தவர் சொல்லுது. எதை நம்ம கத்துக்கினாலும் எதை நம்ம செஞ்சாலும் புதனோட அறிவு தேவை அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி மகாகவி காளிதாஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு ஜோதிடத்துக்கு முக்கியமான கிரகம் எதுன்னா குருவும் புதனும் தான். அதுல முக்கியமான முதல் சொல்லக்கூடியது யாருன்னா புதன் பகவான் தான் மகாகவி காளிதாசும் சொல்வாரு. அதாவது பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு புதன்கிழமை, அதனால போய் நகையை வாங்கிட்டு வந்துடலாம், ஏதாவது பொருள் வாங்கிட்டு வந்துடலாம், ஏன்னா பொண்ணு கிடைத்தாலும் புதன்கிழமை கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அதோட உண்மையான அர்த்தம் மீனிங் அது கிடையாது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னா கிரகங்களிலேயே மிக பெரிய கிரகம் எதுன்னா குரு பகவான், மிக சிறிய கிரகம் எதுன்னா புதன் பகவான். ஸோ புதன் வந்து பயங்கர பாஸ்ட். அதாவது அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, ஆடும் இயந்திரம் அரை சுற்று சுற்றுமன் ஓடுமோ எண்ணங்கள் ஒரு கோடி மயில்ற மாதிரி. ஏன்னா சந்திரனுக்கு பிறந்தவர்ல, சந்திரனே மூவிங், சந்திரனே ஓடுற கிரகம். அப்ப அவருக்கு பிறந்தவர் எப்படி இருப்பாரு? அப்போ இந்த நவகிரக சுத்துறது பாத்தீங்கன்னா நீள்வட்ட பாதையில குரு சுத்துறத நம்ம கண்ணால பார்க்கலாம். ஆனா புதன் பகவான் சுத்துறத நம்மளால பார்க்க முடியாது. ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்டா ஒரு செகண்ட்ல சுத்திடுவார். ஸோ அதனாலதான் பொண்ணுன்னா குரு, பொன்னவன் குரு இல்லையா? ஸோ அதனாலதான் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க.
புதன் எப்பவுமே பாத்தீங்கன்னா சூரியன் கூடவே தான் சுத்திட்டு இருப்பாரு இல்லையா? சோ அப்போ புதன் வந்து தனித்து இருக்க மாட்டாரு. ரொம்ப சூரியன் கூட நெருங்கி இருக்கிறதுனாலதான் எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு நட்பு கிரகம், அதை வந்து ஒரு காதல் கிரகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டு பேர் நண்பர்கள் சேர்ந்து இருந்தா அவங்க வந்து அது புதனுக்கு தொடர்பு. அதே மாதிரி காதலர்கள் ரெண்டு பேர் ஒன்னா இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேர் ஒன்னா இருந்தாங்கன்னா கருத்து பரிமாற்றம் இருக்கும் இல்லையா? நண்பர்களா இருந்தாலும் சரி, காதலர்களா இருந்தாலும் சரி, அவங்க வந்து கருத்து பரிமாற்றம் பேசுவாங்க. அப்ப அந்த புதன் கம்யூனிகேஷன் சொல்றோமா, இதுதான். புதன் எப்பவுமே தனியா இது பண்ணிக்க மாட்டாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அறிவை கொண்டு அணுவை பிளக்க காரணம் யாருன்னா நம்ம புதன் பகவான் தான். அவ்வளவு ஒரு மதி நுட்பம் கொண்டவர். இவருக்கு பாத்தீங்கன்னா எப்பவுமே ரெண்டு விஷயங்கள் மேலோங்கி நிற்கும். என்ன அப்படின்னா எதையுமே சாமர்த்தியமாக ரொம்ப சமயோக்த புத்தி கொண்டவர் புதன் பகவான். யாருக்குமே கரெக்டா பதில் சொல்லி தப்பிக்கக்கூடியவர் புதன் பகவான் சொல்லலாம். புதன் வந்து நமக்கு பூமி தத்துவத்துக்கு தான் சொல்லுவோம். ஆனா காற்று தத்துவத்தையும் கை கொள்வார். எப்படின்னா நீங்க சூரிய வீதியில பாத்தீங்கன்னா பூமி தத்துவமாவும் சந்திர வீதியில காற்று தத்துவமாவும் இருப்பார். அதாவது மிதுனத்துக்கும் கன்னிக்கும் நான் சொல்றேன். சோ இப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா அதே மாதிரி பிறப்பால் பிறந்த ஒரு ஆன்மாவை நம்ம ஒரு எப்படி உழைப்போம், எப்படி உழைக்கணும், அந்த உழைப்பையும் அந்த ஒரு தைரியத்தையும் சொல்லக்கூடியவர் யாருன்னா புதன் தான். ஏன்னா 6ஆம் இடத்துக்கு புதன் தான் காலச்சக்கரத்துல கொடுத்திருக்காங்க. சோ புதனுக்கு நிகர் புதனே தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி புத்திக்காரனோட மனோகாரகன் சேர்ந்தா, அதாவது புதனோட சந்திரன் சேரும்போது பாத்தீங்கன்னா இது நல்ல ஒரு புதன் சந்திரன் சேரும்போது நல்ல ஒரு எப்படி சொல்றது, அவங்க ஒரு சந்திரன் போல வாழ்வாங்க, இந்திரன் போல வாழ்வாங்களா. புதனும் சந்திரனும் சொன்னா இந்திரன் போல் வாழ்வான்னு சொல்லுவாங்க. இப்ப மிதுனத்துக்குலாம் எடுத்தீங்கன்னா அவருக்கு 2ஆம் இடமே தனக்காரகரா வருவாரு. அப்போ அறிவு செல்வத்தோட இங்க தன செல்வமும் சேரும்போது நல்ல ஒரு புதன் அறிவு தன்மையோட வளருவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதுக்கு முழு காரணம் புதன் பகவான் தான். ஏன் அப்படின்னா அதாவது செவ்வாயின்ற ரத்தமும் சுக்கிரன்ற சுக்கிலமும் ரெண்டும் பயணம் செய்யக்கூடியது எதுன்னா ஒரு நரம்பு வழியா தான் போய் சேரும். ஸோ அப்ப அந்த நரம்பு மண்டலத்துக்கு யாரு அப்படின்னா புதன் தான். ஸோ அதனாலதான் சொல்லுவாங்க, அதை தான் 3ஆம் இடத்துக்கு வீரியஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த 3ஆம் இடத்துக்கு புதன் பகவானை தான் சொல்லுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஆண் ஜாதகத்துல புதன் கேது, அதாவது புதன் கொஞ்சம் வீக்காவோ இல்ல சனி பகவானு கூட சேர்ந்தாவோ பாருங்க, அவங்களுக்கு கொஞ்சம் இல்வாழ்க்கையில கொஞ்சம் ப்ராப்ளம் பிரச்சனைகள் இருக்கும். அவங்களாம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்லாம் சொல்லலாம். ஸோ இதுக்கு பாத்தீங்கன்னா அந்த குழந்தை பிறப்புக்கு நரம்பு ரெண்டும் கலந்து நரம்பு வழியாக போறதுனால உடம்புல உள்ள நரம்புகளுக்கு எல்லாமே புதன் பகவான் தான் அப்படிதான் சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களோட இன்னொன்னு பாருங்க, சூரியனும் புதனும் சேர்ந்தா நம்ம புதாதித்ய யோகம்னு சொல்லுவாங்க. இது நல்ல ஒரு அமைப்பு தான், நல்ல ஒரு அதாவது கணக்குல சரி, நல்ல ஒரு புத்திசாலியா சரி, அந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி ஆனா புதனோட சனி பகவான் சேர்ந்தார்னா இது நல்லா நீங்க நோட் பண்ணி பாருங்க. ஸோ இவங்க புதன் சனி, அதாவது புதனோட நட்சத்திரத்துல சனி பகவானோ சனியோட நட்சத்திரத்துல புதன் பகவானோ, இல்ல ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு வகையில புதன் சனி தொடர்பு இருந்தால் இவர்கள் தன்னுடைய நண்பர்களுக்கோ உறவினர்களுக்கோ நகையோ பணமோ கொடுத்தால் வராது. இது நாங்க நிறைய நான் நோட் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி வச்சிருக்கேன். நீங்க பாருங்க, நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பணம் கொடுத்துருப்பீங்க, இல்ல வேற யாருக்காவது உறவினருக்கு ஏதாவது நகை கொடுத்துருப்பீங்க, ஏதாவது பண்ணிருப்பீங்க. ஆனா எனக்கு நான் கொடுத்தேன் கொடுக்கல அப்படின்னா புதன் பகவானும் சனி பகவானும் ஒன்னா அவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு இருந்தா கொடுத்த பணம் கொடுத்த நகை கண்டிப்பா வந்து வராது அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ புதன் பகவான் பாத்தீங்கன்னா பலமிழந்து இருக்காரு. ஸோ அப்போ பலமிழந்து இருந்தவங்களுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பொதுவாகவே காலையில சூரிய உதயத்துக்கு 1 மணி நேரம் முன்னாடி எழுந்து, அதனாலதான் சொல்லுவாங்க, இதை எப்படி சொல்லுவாங்க, நம்ம காலையில பிரம்ம முகூர்த்தத்துக்கு எழுந்து வாசல் எல்லாம் பெருக்கி கோலமோட கோயிலுக்கு போனோம், வாக்கிங் போகணும்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதோட சூட்சுமம் என்னன்னா, அதாவது புதன் பகவானோட கதிர்வீச்சு இயர்லி மார்னிங் சூரிய உதயத்திற்கு 1 மணி நேரம் முன்னாடி தான் நம்மளுடைய பூமியில விழுது. ஸோ அந்த நேரத்துல தான் படிக்கிறது. அதனாலதான் குழந்தைகளை காலையில் எழுந்தவுடன் படிப்புன்னு சொன்னாங்க. காலையில எழுந்து அந்த நேரத்துல அந்த புதனோட கதிர்வீச்சு நம்ம உடம்புல விழும்போது நரம்பு மண்டலங்கள்லாம் தூய்மைப்படுத்தி, அதாவது நடைப்பயிற்சிக்கும் சரி படிக்கிறதுக்கும் சரி ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி மாலையில பாத்தீங்கன்னா மாலை முழுவதும் விளையாட்டுன்னு சொல்லி வச்சாங்க. அது எதுக்குன்னா இதேதான் சூரிய பகவான் அஸ்தமனம் ஆவறதுக்கு 1 மணி நேரம் முன்னாடி நம்மளுடைய அந்த புதன் பகவானோட கதிர்வீச்சு நம்ம உடம்புல படும்போது நல்ல ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும்ன்றதுக்காக தான் இதை சொன்னாங்க. அதுக்கப்புறம் புதன் பகவான் நம்ம எல்லாம் சொல்லுவோம். அது என்னன்னா சனிக்கிழமையில போயிட்டு புதனுக்கு நம்ம விஷ்ணு பெருமாள் கோயில்ல வழிபட சொல்றோம். அதை என்ன பண்றாங்கன்னா சனிக்கிழமையில போய் பண்றாங்க. ஆக்சுவலா அந்தந்த கிழமையில அந்தந்த கிரகத்துக்கு ஏத்த மாதிரி தான் பண்ணணும். ஸோ புதனுக்குன்னா புதன்கிழமை தான் போய் பண்ணணும். அதுக்கப்புறம் பிள்ளைகளுக்கு நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்கறது, திருநங்கைகளுக்கு நம்ம ஏதாவது பண்றது. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நேற்றுக்கு நான் எங்கள் வீட்டாண்ட கோவிலுக்கு போயிட்டு வரும்போது அப்போ என் எதிரில் ஒரு 2-3 திருநங்கைகள் வந்தாங்க. ஸோ நான் எப்பவுமே திருநங்கைகளை பார்த்தா நான் காசு கொடுத்து அவங்க கிட்ட 1 ரூபாய் கேட்டு வாங்கிப்பேன். ஸோ நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு மதுரைக்கு போகிறோம், புதனை பற்றி பேச போகிறோம். ஆனால் 3 திருநங்கைகள் வராங்களே, நம்ம கிட்ட காசு இல்லையே கொடுத்து வாங்குறதுக்குன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் ட்ரெயின் 1:45 ட்ரெயின் ஏறிட்டு 4 மணிக்கெல்லாம் அதே 3 திருநங்கைகள் வந்தாங்களா?
பண்ணாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்போ அவங்க கிட்ட நான் காசு கொடுத்துட்டு எப்பவுமே நான் அவங்க கிட்ட 1 ரூபாய் வாங்குவேன், கொடுப்பாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பல்லுல தட்டிட்டு இந்த கட்டை விரல்ல அப்படி தேய்ச்சிட்டு கொடுப்பாங்க. ஸோ அதுக்கும் ஒரு சூட்சுமம் இருக்குது. நம்மளுக்கு சுக்கிரன் அவங்க பல்லு 2ஆம் இடம் தனம். ஸோ அந்த காசை வாங்கி நான் தனியாவே வச்சுட்டு வரேன். எங்க திருநங்கைங்க பார்த்தாலும் 1 ரூபி நீங்க கொடுங்க எனக்கு, நான் நம்ம கொடுத்துட்டு தான் கேட்கணும், சும்மா கேட்கக்கூடாது. ஸோ அதை வாங்கி அதை தனியாக நான் பீரோல வச்சுட்டு வரேன். ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கெல்லாம் நம்ம உதவி பண்றது, அதுக்கப்புறம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு உதவி பண்றது பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிள்ளைகள் வந்து நல்லா படிப்பாங்க, ஆனால் வசதி இல்லாமல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம உதவி பண்றது அவ்வளோ ஒரு நல்ல ஒரு புதனுக்கு இருக்கு. ஏன்னா புதன் தான் வந்து ஒரு புத்திசாலியான புதன் என்று கூறி இங்கு எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நண்பர்களே. நம்முடைய ஜோதிட நண்பர் குழுவின்ல சிவபூங்கோதை அம்மா புதனின் புத்திசாலித்தனம்னு சும்மா வேற லெவல்ல வெளுத்து வாங்கிட்டாங்க. நம்ம குழுவின் சார்பாக்கு அம்மாவுக்கு மரியாதை நிமித்தம்.
அனைவருக்கும் வணக்கம். இவங்க வந்து பொன்னையா சுவாமி ஸ்டூடெண்ட்ங்கிறத நிரூபிச்சிட்டாங்க. ஏன்னா அவர் இப்படி தான் பேசுவார், எப்படி கை நீட்டி பேசுவார், இப்படி கை நீட்டி பேசுவார், இப்படி பேசுவார். அதே சாயல் தான் இவங்களுக்கு வருது.